சிந்தனை ரெண்டாயிரத்தி இருபது நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உன்னால் முடியும். இன்னைக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நமக்குள்ள ஒரு கேள்வி, ஒரு விஷயம் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். என்னால் படிக்க முடியுமா? என்னால் பாஸ் ஆக முடியுமா? என்னால் இந்த வேலையை வாங்க முடியுமா? என்னால் அழகான ஒரு வீடு கட்ட முடியுமா? என்ன அன்பான ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க முடியுமா? இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நமக்குள்ள முடியுமாங்கிற கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். உன்னால் முடியும். இருபத்தெட்டு லட்சம் மக்கள் தொகை உள்ள ஒரு ஜமைக்கா நாட்டில் ஒரு மளிகை கடை நடத்தும் தம்பதிக்கு பிறந்த உசைன் போல்ட் உலக சாதனை படைக்க முடிஞ்சது. பதினஞ்சு தங்கங்கள் வாங்கி, தொடர்ச்சியாக எட்டு தங்கங்கள் வாங்கி உலக சாதனை, மாபெரும் சாதனை படைக்க முடிஞ்சது. அவரை நம்பினாரு, என்னால் முடியும் அப்படின்ட்டு. இந்த உலகத்தையே என்னை திரும்பி பார்க்க வைக்க முடியும், ஓட்டப்பந்தயத்தில் யாரும் சாதிக்க முடியாத சாதனையை என்னால் செய்ய முடியும்ட்டு அவரால் நம்பினாரு, சாதனை செஞ்சார். ஆனால் விஷயம் அது இல்லை. அவர் சாதிக்கும்போது, சாதிச்சதுக்கு அப்புறம் இது இனிமே யாரும் இந்த சாதனையை செய்ய முடியாது, இனி இந்த சாதனையை செய்வதற்கு முறியடிப்பதற்கு இன்னொருத்தர் பிறக்கவே முடியாதுன்ட்டு உலகம் சொல்லிக்கொண்டு இந்த காலகட்டத்தில் அமெரிக்காவை சேர்ந்த அல்லிசன் ஃபெலிக்ஸ் என்ற பெண்மணி, நான் செய்கிறேன், என்னால் முடியும், என்னால் இந்த சாதனையை தகர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி பதினாறு பதக்கங்கள் வாங்கி உசைன் போல்டினுடைய சாதனையை முறியடிச்சாங்க. விஷயம் இதில் கூட இல்லை. அவங்க அந்த பதினாறாவது பதக்கம் வாங்கும்போது அதுக்கு பதக்க அந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கு முன்பாக ஏழு மாத குறை மாசத்தில் பிறந்த குழந்தைய வீட்டில் விட்டுட்டு அதுக்கு அடுத்த பத்து மாசத்துல போட்டியில் கலந்து கொண்டு இந்த பதக்கத்தை வாங்கினாங்க. அவங்க நம்பினாங்க என்னால் முடியும் அப்படின்ட்டு. அப்படி நம்புனால மட்டும்தான் உசைன் போல்டின் மாபெரும் உலக சாதனையை தகர்க்க முடிந்தது. தன்னம்பிக்கையோடு போராடு. நீங்கள் கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நம்ம குழந்தையா இருக்கும்போது எவ்வளவு தன்னம்பிக்கையாக இருந்திருப்போன்ட்டு. தவழ்ந்து நடந்து ஊர்ந்து நடந்து ஓடி பழகி எத்தனை தடவை கீழே விழுந்திருப்போம். ஆனால் அத்தனை தடவையும் தன்னம்பிக்கையோடு அந்த குழந்தை என்ன செய்யுதுன்னா, எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் அது சலிக்காம தன்னுடைய தன்னம்பிக்கையோடு போராடி ஓடி இருக்கு. ஆனால் நம்ம குழந்தையா இருக்கும்போது நமக்கு இருந்த அந்த தன்னம்பிக்கை ஆனால் இப்போ நம்ம கையில் இல்லை. அதனால அதே தன்னம்பிக்கை, போராட்ட குணம் இப்பொழுது வேணும். அப்பொழுதுதான் உன்னால் முடியும். அவமானத்தை தாங்கு. ஜெயிச்ச வாழ்க்கையில் ஜெயிச்ச ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு காலகட்டத்தில் ஏதோ வகையில் அவமானத்தை சந்திச்சு தான் வந்திருப்பாங்க. ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் ஒரு அவமானம் நிச்சயம் உண்டு. இன்னைக்கு வெற்றி பெற்றவங்க ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் ஒரு அவமானம் நிச்சயம் உண்டு. அதனால் நீயும் அவமானத்தை தாங்கு, அவமானத்தை வென்று ஜெயிக்க பழகிக்கொள். அடுத்ததாக வழிய வழியை தாங்கிக்கொள். வழி இல்லாமல் வாழ்க்கை இல்லை. வழியை தாங்குகிற கற்கள் தான் சிலையாக இருக்கிறது. உன்னால் வழியை தாங்கிக் கொண்டு கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்வில் போராடினால் உன்னாலும் ஜெயிக்க முடியும்.
தோல்விகளை ஏற்றுக்கொள். நீங்கள் நினச்சி பாருங்க, இந்த உலகத்தில் உலகமே இருளாக இருக்கும்போது இந்த உலகத்திற்கு என்னுடைய கண்டுபிடிப்பின் மூலமாக என்ன வெளிச்சத்தை கொடுக்க முடியும்னு ஒருத்தர் நம்பினான், என்னால் முடியும் நம்பினான். பத்தாயிரம் முறை தோல்விகளுக்கு அடைந்த பிறகும் கூட அவர் கண்டுபிடிப்பை சலிக்காமல் இந்த உலகிற்கு பல்பின் மூலியமாக வெளிச்சத்தை கொடுத்தான் தாமஸ் ஆல்வா எடிசன். அவன் நினைச்சான், என்னால் இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை கொடுக்க முடியும். நம்